இன்றைக்கி ஃபஸ்ட் டே இல்லையா?
ஆமாம்
இதுக்கு முன்னாடி அதை வண்டி ஓட்டியிருக்கீங்களா?
இல்லை சார்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இல்லையா? நான் ஒரு முறை உங்களுக்கு அது பேசிக் மட்டும் சொல்லிடுறேன்.
ம் சார்.
எப்போவுமே நம்ம வண்டியில் உட்காந்த உடனே கீழே மொத்தம் மூணு பெடல் இருக்கு இல்லையா?
ம்
இந்த மூணு பெடலில் நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணுற பெடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடது கால் லெஃப்ட் லெக்கு கிளச்சு மட்டும்தான்.
ஓகே.
சி ஏ பின்றது ஆக்சிலேட்டர் பிரேக், இது ரெண்டுமே நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண மாட்டோம். இந்த இந்த கிளச்சு பெடலை அழுத்தி தான் நம்ம சீட்டை வந்து சரியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. இதை ஃபுல்லாக கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்தி பாருங்கள். உங்களுக்கு கால் எட்டுதா?
ஆ இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சம் முன்னாடி வரணும் இல்லையா? அப்போ அந்த பெடலை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் நல்லா உட்காந்து இங்கே பாருங்கள், இங்கே கையை வை. இங்கே ஒரு லிவர் இருக்குது முன்னாடி. ஏன் இதாக இதான் இந்த லிவரை முன்னாடி வைங்க. அப்படி வச்சு மேலே தூக்கி பிடிங்க. சீட்டை முன்னாடி இழுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சு மறுபடியும் அழுத்தி பாருங்கள். ஃபுல்லாக வெயிட்லாம் அதிகமாக போட தேவையில்ல.
Okay sir.
ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்டிங்களா?
Ah
சரியாக இருக்கா? ரைட். இது செக் பண்ணிட்டு தான் நம்ம ஆக்சிலேட்டர் அண்டு பிரேக்கை நம்ம பார்க்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம ஆக்சிலேட்டர் பிரேக்கை எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா, ரொம்ப வெயிட் போடாமல் ரிலாக்ஸ்டாக இந்த இட இந்த வலது கால் இருக்கு இல்லையா, காலை எடுத்து ஆக்சிலேட்டர் மேலே வைங்க. இது இல்லை, இது இடது கால், அது வலது கால், அது பிரேக்கு.
வரணும். ம்
அந்த லாஸ்ட் இருக்குது பாருங்கள், அதுதான் ஆக்சிலேட்டர்.
ம்
இந்த ஆக்சிலேட்டரும் பிரேக்கு தான் இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை எப்படி காலை மாற்றணுன்றதை நான் சொல்லிடுறேன். இது ஆக்சிலேட்டரு, இது பிரேக்கு. இந்த ரெண்டு பெடலுக்கும் நடுவில் காலை உண்டிக்குங்க. உண்டிட்டு ஆக்சிலேட்டரில் கட்டை விரல் மட்டும், ஆக்சிலேட்டரில் கட்டை விரல் மட்டும், அது பிரேக்கு.
ம் ஆ ஓகே.
ஆ இது ஆக்சிலேட்டர். அழுத்த வேண்டாம், நான் சொன்னால் அழுத்துங்க, வெறும் கட்டை விரல் மட்டும் மேலே வைங்க. இது ஆக்சிலேட்டர். பிரேக் அப்படின்னு சொல்லும்போது பின்னங்கால் எடுக்கக்கூடாது, எடுக்காமல் காலை அப்படி நேராக்குனாலே போதும். ஓகேங்களா? இப்படி தான் காலை மாற்றணும். இப்போ நான் சொல்கிறேன், அப்படியே கால் மட்டும் மாற்றி வைங்க. ரோடை பாருங்கள். இப்போ பிரேக்கில் கால் வச்சுருக்கீங்களா? Accelerator, brake, accelerator, brake, accelerator, brake, accelerator, brake, accelerator, right. இந்த மாதிரி காலை மாற்றிட்டு அழுத்த சொன்னாதான் அழுத்தணும். ஓகேங்களா? இப்போ லாங் ஃபோக்கஸ், தூரமாக பாருங்கள். இப்போது steering, ஸ்டேரிங்கை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் போடாமல் இந்த கட்டை விரல் வந்து இந்த இடத்துல மேலே நிற்கிற மாதிரி பிடிச்சிங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரென்த் கொடுக்க தேவையில்ல. நல்லா பூ மாதிரி லேசாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கிளியராக புரியும். எந்த பக்கம் வளைக்கிறோம், எந்த பக்கம் நேராக்கிறோன்றது கிளியராக நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி ஹாரன் அடிக்கணும்னா வலது கை கட்டை விரலில் இந்த இடத்துல யூஸ் பண்ணுங்க.
ஓகேவா? சைட் மிரர் நல்லா தெரியுதா?
ம்.
இப்போ லாங் வியூ ரோடை பற்றி பார்க்கலாம். ரோட்டில் எங்கே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கமாக இருக்கணும் பார்வை.
ம்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் ஸ்டேரிங்கை நம்மளால் கவனித்து ஹேண்டில் பண்ண முடியும். அதாவது லெஃப்ட் ரைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பார்வை கிட்ட வந்துச்சுன்னா நம்ம போகிற டைரக்ஷன் நம்மளால் சரியாக பார்க்க முடியாது. ஓகேங்களா? அதனால் லாங் வியூ பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு தரையை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். லாங் ஃபோக்கஸ், ஆக்சிலேட்டரில் கால் ரெடியாக வைங்க. நான் சொல்லும்போது அழுத்தினா போதும். லாங் ஃபோக்கஸ். இந்த லெஃப்ட் மிரரு ரைட் மிரர் கிளியராக தெரியுதா? ஓகே, இப்போ நம்ம வண்டியை மூவ் பண்ணலாம். மூவிங்க்கு ஆக்சிலேட்டர் தேவையில்லை, நான் சொன்னால் அழுத்துங்க.
சரிங்க.
மூவிங் வந்த உடனே வண்டி தானாகவே எந்த பக்கம் போகுது அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வளைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் நேராகவே பிடிங்க. அந்த மிஸ்டேக்கை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
தப்பான டைரக்ஷனில் போகிற மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம ஸ்டேரிங்கை வளைக்கணும்.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயே போயிட்டு இருக்கா, அப்போது கொஞ்சமாக அந்த டிராக்டர் போதில்ல அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் நீங்கள் பார்த்துட்டு அதுவே ரைட்டில் வருதா பாருங்கள்.
ஆமாம், லெஃப்ட்லேயே போயிட்டு. ஆமாம்.
ஆ ரொம்ப வளைக்காதீங்க, இதுவே அதிகம்தான், அதுவே ரைட்டில் வந்துட்டு தான் இருக்குது.
ஓகே.
ஓகே, வந்துச்சா?
ஆமாம்.
இப்போ லைட்டாக லெஃப்ட் அடக்குங்க, அந்த டிராக்டர் போகிற தூரத்துலேயே பார்த்துக்கிட்டு. ஓகே, இப்போ நம்ம ஓரளவுக்கு இந்த நம்ம ட்ராக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுக்கலாம், படிப்படியாக ஈவனாக அழுத்துங்க. அழுத்தி அந்த வேகத்தை மெயின் இந்த மாதிரி குதிக்கக்கூடாது.
சரி.
அதுக்கு தான் நான் கட்டவரலில் லேசாக வச்சு அழுத்துங்கன்னு சொன்னது. லேசாக வச்சு ஆ பாருங்கள், அழுத்தி அழுத்தி விடாதீங்க, மெயின்டைன் பண்ணுங்க. நம்ம டூ வீலரில் எப்படி ஒரே சீராக மெயின்டைன் பண்ணுறோம் அந்த மாதிரி கொஞ்சம் கொடுங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. Okay, ready, slow. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன், கிளச்சை விட்டுட்டேன். மறுபடியும் நீங்கள் ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். பார்வை முடிஞ்ச அளவுக்கு தரையை பஸ் போகிற அளவுக்கு தூரமாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. தைரியமாக போகலாம் போகலாம், கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் அழுத்தி விட்டுறீங்க, ஏன் விடுறீங்கன்னு தெரில. உங்கள் உங்கள் ட்ராக் பாருங்கள், நீங்கள் வண்டியை பார்க்குறதுனா கரெக்டு தான், ஆனால் உங்கள் ட்ராக் காலியாக தானே இருக்குது.
எதிரில் வண்டி வரும். சரி.
உங்கள் ட்ராக்ல யாராவது வராங்களா? அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்பீடை கொடுங்க, போகலாம் போகலாம் போகலாம். உங்கள் ட்ராக் ஃப்ரீயாக இருக்குது. ஃபஸ்ட்டு டே அப்படி தான் இருக்கும்.
சரி.
ஆனால் உங்கள் பார்வையை நீங்கள் கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயம் தெளிஞ்சிடும். ஃபஸ்ட்டு டே பயம் போயிடும். உங்கள் லைனில் யாராவது வராங்களா பாருங்கள். இது இந்த பாதி ரோடு தானே உங்கள் ரோடு, உங்கள் ரோட்டில் யாராவது இருக்காங்களா? அப்போ தைரியமாக கொடுங்க, வேகம் கொடுங்க. நீங்கள் எதிர்க்க வரவனை பார்த்து நீங்கள் வேகத்தை குறைச்சிக்கிறீங்க.
ம்.
எதிர்க்க வரவன் அவன் ரோட்டில் போகிறான், அவனோட பாதி ரோட்டில் போகிறான், நம்ம பாதி ரோட்டில் அவன் வரலையே.
சரிங்க சார்.
ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் கொடுங்க. கை ரொம்ப மேலே வைக்க வேண்டாம் ஸ்டேரிங்கில். ஸ்லோ.
இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன். அதுக்கேற்ற ஸ்பீடு. ஸ்பீடு எப்போவுமே அழுத்தும் போது படிப்படியாக அழுத்துற மாதிரி கொடுங்க. அப்போ தான் அதோட உச்சக்கட்ட வேகம் நம்மளால் நோட் பண்ண முடியும். லைனை விட்டு நீங்கள் வெளியே போகாதீங்க. இந்த ரெண்டு லைனுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு காரணம் பார்வை கிட்ட வர்றதுனால தான். தூரமாக வச்சிங்கன்னா அது வராது. அந்த வண்டி போகுது பாருங்கள். இந்த ரெண்டு லைனை டச் பண்ணாமல் போகணும். தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுக்கணும், தேவையில்லாமல் போகக்கூடாது. தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். போகலாம் போகலாம் போகலாம், யாரும் இல்லை, போகலாம். இந்த பெண்டை நல்லா தூரமாக கவனித்து ஒரு ஷேப்பாக கொஞ்சம் அப்படியே பிடிங்க. டேர்ன் முடிஞ்ச உடனே லைட்டாக ஸ்டடி. அந்த கார் போகிற அளவுக்கு தூரமாக பார்வை. நம்ம ஆஃப் ரோடை மட்டும் ஸ்லோ. இப்போ நான் ஃபோர்த் கியர் போட்டுட்டேன். இப்போ ஸ்பீட் நமக்கு அதிகமாக தேவையில்லை. ஹார்ன் அடிச்சிருக்கலாம். லெஃப்டில் வந்து ஒரு வண்டி நிற்குது, அதுவும் இண்டிகேட்டர் போட்டு நிற்குது. கவனிச்சிங்களா? அவர் எடுத்தால் கண்டிப்பாக நம்ம ரோடுக்கு தான் வருவார். அதெல்லாம் கவனித்து நம்ம ஹார்ன் அடிச்சுட்டு போனோம். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. கொஞ்சம் கீழே இறக்கியே வைங்க கை. அந்த கை எப்போவுமே ஹார்ன் அடிக்கிறதுக்கு ரெடியாகவே இருக்கணும். சாய்வு அதை அதுக்கே தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப வறுக்கட்டாமல் இழுக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப ஃபோர்ஸாக தேவையில்ல, மைல்டாக. ஹார்ன் வலது கையில் மட்டும், இடது கை தேவையில்லை. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக வேகத்தை குறைச்சிருங்க. நமக்கு பிரேக் அதிகமாக தேவைப்படாது. வண்டி மட்டும் நேராக இருக்கான்னு பாருங்கள். இப்போ நம்ம தூரத்துலேருந்தே வேகத்தை குறைச்சதுனால மேட்டில் போயிட்டுருக்கா வண்டி, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேகம் தானாகவே குறையுது பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்
தெரியுதா? அப்போ நமக்கு அங்கே பிரேக் தேவையில்லை. நம்ம வெறும் கீரை மட்டும், அதாவது நான் இப்போ நம்ம நாலாவது கீரில் வந்தோம், இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். நீங்கள் வண்டி மட்டும் நேராக இருக்கா அதெல்லாம் ஃபோக்கஸ்டாக இருங்க. இப்போ நான் கிளச்சையும் விட்டுட்டேன், ஆக்சிலேட்டர் தேவையில்லை.
ஓகே
இந்த ஊரை தாண்டுற வரைக்கும் அந்த வண்டி எப்படி போகுது பாருங்கள், அந்த வண்டியோட வீலை பாருங்கள். அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தைரியமாக நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. ஹார்ன் ஒரு தடவை அடிங்க. உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காங்களா, ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ கொஞ்சமாக வே கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சம் மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் வண்டி ஓட்ட வேண்டாம், உங்களுக்கோசரம் நீங்கள் வண்டி ஓட்டுங்க. அவன் திரும்புறதுக்கு தான் ஹார்ன் அடிச்சது, நம்மளுக்கு இல்லை. அந்த கார் வரைக்கும் தூரமாக. இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் முழுசாக குறைச்சிருங்க. பின்னாடி யாரும் இல்லை. வண்டி மட்டும் நேராக இருக்கா அதில் பாருங்கள். நீங்கள் லெஃப்ட் தள்ளி பிடிச்சிருக்கீங்க, கரெக்டாக? அந்த ஷேப்பை கவனிங்க. வண்டி எந்த பக்கம்லாம் சாயுதுன்னு பாருங்கள்.
அதுக்குன்னு ரைட்லேயும் போக விட்டுறக்கூடாது, அதையும் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ வேகத்தை படிப்படியாக மெதுவாக கூட்ட ஆரம்பிங்க. ஒரே மைல்டாக இந்த இந்த ஆக்சிலேட்டர் மட்டும்தான் கொஞ்சம் என்னவோ அந்த ஸ்டார்டிங் புதுசாக ஒரு குதிரை ஓட்டலாம் எப்படி இருக்கும், ஆ அதுதான் நான் சொல்கிறேன்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருது. அதோட ஃபோர்ஸ் தெரியல சார்.
அந்த மைல்டாக வைங்க, மெதுவாக கொடுங்க. மைல்டாக நீங்கள் வச்சு அழுத்துனீங்கன்னா அதோட அளவு உங்களால் கரெக்டாக நோட் பண்ண முடியும். ஏன்னா சாஃப்டாக தானே இருக்குது.
ஓகே.
ஹார்டாக இருந்தால் தான் நீங்கள் சொல்லலாம் சார் என்னால் அளவு நோட் பண்ண முடியலன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் மெதுவாகவே கொடுங்க. Okay, ready, slow. Line left line touch ஆகுது. ஓகே ஓகே, ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம். அதாவது திரும்பல திரும்பல நம்ம ஓவராக திருப்பிட்டோம்னா அந்த அந்த லைனுக்கு போயிடும். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே கொஞ்சமாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். இது கிட்டத்தட்ட எப்படி steering ஐ ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. மேடாக இருக்கு பாருங்கள். steering ஓட பொசிஷன் எப்படி திருப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூ வீலரில் டபுள்ஸில் பின்னாடி ஒன் சைடை ஒருத்தரை உட்கார வச்சுட்டு போகிறோன்னா வண்டி ஒன் சைடு சாயும்.
ம். ஆமாம் சார்.
அதை நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
கொஞ்சம் ரைட்டுக்கு அந்த பக்கம் போகும்.
நீங்கள் சாட்ச மாதிரி பேலன்ஸ் பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பிடுறீங்க.
ஓ ஓகே ஓகே.
பேலன்சிங் மட்டும் பண்ண ஸ்பீடை கொடுங்க, என்னாச்சு? பேலன்சிங் மட்டும் பண்ணால் போதும். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா மேடில் இருக்குது. இப்போ நீங்கள் வேகம் மட்டும் மைல்டாக கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா steering கண்ட்ரோல் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேவையில்லாமல் அழுத்துறீங்க, தேவையில்லாமல் குறைக்கிறீங்க. ஆனால் ம மெயின்டைன் ஆகலை. ஒன்று குறைஞ்சிருது, இல்லைன்னா அதிகமாகிடுது. அந்த சத்தத்தை கேளுங்க, இன்ஜினில் வர சத்தம். நம்ம டூ வீலரில் கூட இன்ஜினோட நாய்ஸை வச்சு தான் வேகத்தை மெயின்டைன் பண்ணுவோம். அதேமாதிரி ஸ்லோ. இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன், அதுக்கு தகுந்த ஸ்பீட். தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எதிர்க்க வரவங்கள அதிகமாக பார்க்காதீங்க, உங்கள் பாதி ரோடை மட்டும் பாருங்கள். சரியாக போதா? ரெண்டு லைனாக டச் பண்ணாமல் போகும். ஓகே, இப்போது வேகத்தில் முழுசாக காலை எடுத்துருங்க. இப்போ அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு லெஃப்டில் இந்த ஸ்டாப்பிங்கை தாண்டி வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். தாண்டி மெதுவாக லெஃப்ட்டு, ரொம்ப ஃபோர்ஸாக இல்லாமல் மெதுவாக வாங்க. தூரமாக பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் நிற்கிற இடம், இந்த இடம் நிற்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரமாக பார்க்கணும். லாங்காக பாருங்கள். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க.
அளவு அது கூட ஒரு லிமிட்டு தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் கொஞ்சம் அழுத்துறீங்கன்னா அந்த அழுத்துகிற அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கு மேலே ஏற்றவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். இல்லை இது டவுனாக இருக்குது, எனக்கு போயிட்டே இருக்குது வண்டி அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அப்போ வண்டி வந்து சாஃப்டாக நிற்கும். சுத்தமாக நின்றுடுச்சா?
ஆமாம் சார்.
நின்ன பிறகு பிரேக்கை விட வேண்டாம். நியூட்ரல் பண்ணிவிட்டு நான் கிளச்சை விட்டுறேன். ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி நவுருமா அதை பாருங்கள். முன்னாடி முன்னாடி பாருங்கள்.
சைடில் பார்க்க.
முன்னாடியும் பின்னாடி பார்த்தீங்கன்னா நவுருமா நவுறாதான்னு நம்ம கெஸ் பண்ணிடலாம்.
ஆ ஓகே.
இப்போ முன்னாடி பாருங்கள், பின்னாடி பாருங்கள். பின்னாடின்றது மிரரில் பார்க்கணும்.
ஓகே.
எப்படி இருக்குது ரோடு?
காலி தான் சார்.
இல்லை காலியாக இருக்குது. அந்த ரோடோட பேலன்ஸ் பாருங்கள். அதாவது மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா?
கொஞ்சம் பள்ளமாக இருக்குது சார்.
ஆ முன்னாடி பள்ளமாக இருக்குது, பின்னாடி மேடாக இருக்குது.
மேடாக இருக்குது.
அப்போ நீங்கள் பிரேக் எடுத்தால் வண்டி எந்த பக்கம் போகும்?
இப்படி முன்னாடி போகும்.
ஃப்ரண்ட்டில் தான் போகும். பிரேக் லைட்டாக எடுத்து பாருங்கள், போகுதா? ஃபுல்லாக விடுங்க. வண்டி வந்து இப்போ ஒரு லெஃப்ட் வீலில் பள்ளத்தில் நிற்கிறதுனால பேலன்ஸாக நிற்குது.
ம் சரிங்க சார்.
இதே வந்து ரோட்டில் நம்ம ஃபுல்லாக கரெக்டாக நிற்கிறோன்னா வண்டி முன்னாடி நவர ஆரம்பிச்சிடும்.
கொஞ்சம் முன்னாடி போகும். ம் சரி.
ஓகே, இதை கவனித்து தான் நம்ம பிரேக்லேருந்து காலை எடுக்கணும்.
ஓகே.
ஏன்னா வந்து நின்ன உடனே பிரேக்கை டக்குன்னு விட்டோம்னா முன்னாடி வண்டி இருந்துச்சுன்னா போய் இடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். இப்போ நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் ஓட்டுனீங்கள, steering, ஆக்சிலேட்டர், பிரேக், இது மூணுத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
இல்லை சார்.
கிளியராக புரியுதா?
கிளியரா.
கான்செப்ட் என்னென்னா, steering நல்லா வரணும்னா மூணு விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஒன்று பார்க்கறது, ரெண்டு பிடிக்கிறது, மூணு ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்களா அதை பேலன்ஸாக கொடுக்கறது.
ஓகே. ம்
இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வரலன்னா கூட steering சரியாக வராது.
சரி.
பார்க்கறது சரியா இல்லைனாலும் steering இழுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
நீங்கள் கொடுக்குற வேகம் பேலன்ஸ் இல்லைனாலும் அதுவும் steering வந்து தப்பு தப்பாக வரும். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் ரன்னிங்கில் பார்க்கலாம். லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நான் கியரை போட்டுட்டேன். மூவிங் பாயிண்ட்டு வர வரைக்கும் நான் கிளச்சை எடுக்கிறேன். மூவிங் வந்துச்சா?
ஆ.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரில் கால் ரெடியாக வச்சுக்கங்க, அழுத்த வேண்டாம். கொஞ்சம் லெஃப்ட்டு லைட்டாக, ஏன்னா ரைட் அதிகமாக போயிடக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம் படிப்படியாக. அந்த லாஸ்ட்டாக கார் போதில் அங்கே பாருங்கள், லெஃப்ட் இங்கேயே பண்ணிட்டா தான் அதிகமாக போகாது. ஸ்லோ. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். ஸ்பீட் இன்னும் கொஞ்சம், இன்னும் Okay, slow. இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன். ஸ்பீடு ஸ்பீடு தான் ரொம்ப ஷார்ப்பாக அழுத்துறீங்க. ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போங்க. இப்போ உங்கள் பார்வையில் தான் எனக்கு என்ன மிஸ்டேக் வர மாதிரி தெரியுது. ஒன்று ஓரமாக போகிறவனை பார்க்குறீங்க, இல்லைனா எதிர்க்க வரவனை பார்க்குறீங்க. உங்கள் ரோடை பார்க்க தவறிடுது. கரெக்டாக?
ஆமாம்.
அதை கொஞ்சம் நீங்கள் பார்வையை கட்டுப்படுத்துங்க. எம்டி ரோடை அதிகமாக பாருங்கள். அந்த பைக்காரு கீழே இறங்குறாரு, அவரை போய் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
இந்த steering ஓட பவர் இன்னும் அந்த எவ்வளோ திருப்பினா எவ்வளோ போகும் அந்த தெரியல சார்.
பார்வையில் தான் இருக்குது. அதான் அதை நீங்கள் எம்டி ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
அதாவது எவ்வளோ திருப்பினா எவ்வளோ திரும்புதுன்றது வேகத்தில் இருக்குது.
ஓ ஓகே
வேகத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறும்.
ஓகே.
எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி திரும்பும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ வேகம் போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் steering ஐ அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு தான் நான் வேகத்தை நிலைப்படுத்துங்கன்னு சொல்கிறேன். ஸ்லோ. இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன். இப்போ வேகம் வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ளே போங்க. ஸ்பீடு அழுத்துங்க. அப்போது உங்களுக்கு அந்த வேகம் போகும்போது steering ஓட கண்ட்ரோல் புரிய ஆரம்பிச்சிடும். அழுத்துங்க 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 அழுத்துங்க.
ம்
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுன்னு சொன்னேன். அழுத்தி பேலன்ஸ்டாக கொடுங்க, ஒரே ஸ்பீடாக. அந்த எதிர்க்க போகிற வண்டியை பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே அதிகமாக அழுத்த வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். பார்வை இப்போ சரியில்லை. பார்வை இந்த ரெண்டு லைனுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், வெளியே போகக்கூடாது. ஹாரன். steering கிரிப்பாக அழுத்தி பிடிக்காம தக்கையாக பிடிங்க. இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ. அதாவது இந்த கை வந்து மேலே ஏறக்கூடாது.
ம்
மேலே ஏறிச்சுன்னா கையோட வெயிட்டே அதிகமாக அதில் பட ஆரம்பிச்சிடும். ஓகே, மறுபடியும் அந்த கால் எடுத்து பிரேக்கில் வச்சிங்க. அந்த சைக்கிள் காரை கிராஸ் பண்ணி நம்ம ஸ்டாப் பண்ணணும். முதல்ல என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கோஸாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி வரும்போது பின்னாடி வேறு யாராவது வராங்களா அப்படின்றத கவனிச்சிங்க. வந்துட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சிங்க. இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். பார்வை தரையில், லாங் ஃபோக்கஸ். கொஞ்சம் அழுத்துங்க. அந்த அளவை அப்படியே பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இந்த நிற்கும் போதும் பார்வை கிட்ட வரக்கூடாது, தூரமாக தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ ஓரம் வரீங்கன்றதை உங்களால் கரெக்டாக கணிக்க முடியும். இப்போ பாருங்கள், நீங்கள் ரோடை தூரமாக பார்த்து தான் ஓரம் வந்து நிப்பாட்டினீங்க.
ஓகே.
அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்டு பாருங்கள்,
ம் கரெக்டாக இருக்கு.
எப்படி இருக்குது? கரெக்டாக சூறாக வந்திருக்கா?
ம் ஆமாம் சார்.
இந்த அளவுக்கு நீங்கள் இந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் பார்வை லாங் டிஸ்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் நல்லா வரும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கான கிளாஸ் போதும். steering ஓகே, பரவாயில்ல. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும். அதாவது நீங்கள் மறந்துடுற மாதிரி எனக்கு தெரியுது, அதையும் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டே ஓகே, பரவாயில்ல. நாளைக்கு கிளச்சை சேர்த்து பார்க்கறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் கூடுதல் கவனம் அதிகமாக கொடுக்கணும். ரைட், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.